Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மேலே இப்படிப்பட்ட ஒரு வேலையை தயவு செஞ்சு செய்யாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா வந்து ஆகாஷ் வந்து திட்டிட்டு இருக்காங்க. சரிடா, இனி அப்படி ஒரு விஷயத்த நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து சொன்னதும் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அபி அனு ரெண்டு பேருமே கிளம்பி போறாங்க. அப்ப ராகவ் வந்து அபி கிட்ட, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்கிட்ட ரொம்ப ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்த நான் பேச போறேன் அபி ராகவ் வந்து சொல்றாங்க. உடனே ஆகாஷ் வந்து அதுவான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா, நான் செஞ்ச தப்ப வந்து நான் வந்து ரியலைஸ் பண்ணிக்கிட்டேன், ஸோ அதனால தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்டா, இதே மாதிரி நீ பண்ணு, இதுக்கு வந்து கண்டிப்பாக உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் நல்லா சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிடா, நான் பண்ண தப்ப நானே சரி செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆகாஷ் கிட்ட வந்து ராகவ் சொன்னதும் உடனே வந்து என்ன குட்டி பாஸ் என்ன விஷயம்ன்றாங்க. இது உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விஷயம் அபி, இதுல எதுக்காக என்ன இன்வால்வ் பண்றேன்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து கேட்குறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு நம்ம அபியும் வந்து அதை கண்டுக்காம இப்போதைக்கு என்னுடைய எல்லா மைண்ட் செட்டுமே வந்து எப்படி இந்த பிஸ்னஸை ரன் பண்ணணும் அது மட்டும் தான் சொல்லிட்டு எல்லா விஷயமே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு அதை வச்சே வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் இதை பத்தியே வந்து நம்ம அபி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, உனக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நீ இதை நினைச்சல கவலைப்படாம இரு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு அபி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.